ஊரே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதான் மார்கழி ஒண்ணு அதுமா. சரி, நம்ம தான் உடம்பு முடியல, ஆ? ஒரு உடம்பு முடியல, சரி நம்ம வீட்டுல உட்காந்து சத்தனா படுத்து கை கால் மா தலை வலிக்கு மாத்திரை, கால் வலிக்கு மாத்திரை, கை வலிக்கு மாத்திரை, ஆ உடம்பு வலிக்கு மாத்திரை, நெஞ்சு இருமலுக்கு மாத்திரை, எல்லா மாத்திரையும் போட்டு நம்ம உக்காந்துருக்கோம். நமக்கு போட்டி போட்டுட்டே இவளுங்க இருக்கிறாளுங்கம்மா. மருமகளை போய் பார்த்தா பின்னாடி வீட்டுல பேசிட்டு இருக்கான். நேத்து அவ வீட்டுல பிரியா வீட்டுல புளிக்குழம்பு அடி பிடிச்சி போச்சான், பூண்டு குழம்பு. என்னடி இந்த பூண்டு குழம்பு அடி பிடிச்சி போச்சு அப்படின்ட்டு இதை போய் கேட்கற நேரமா? ஆ அவ வீட்டுல பூண்டு குழம்பு அடி பிடிச்சா என்ன, பருப்பு உருண்டை குழம்பு அடி பிடிச்சா நமக்கு என்ன? வாடின்ட்டு வந்திருக்கிறேன். வரட்டும், இன்னைக்கு மார்கழி ஒண்ணு, இன்னைக்கு நரகால பூசம் அவளுக்கு தான். நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம வீட்டுல வேலை வெட்டி இருக்குதா இல்லையாம்மா? ஆ காலையில எந்திரிச்சு ஒரு மூஞ்ச கழுவி மூஞ்ச போய் ஒரு தலையை கிளைய சீவிட்டு வீடு வாசலை சுத்தம் பண்ணி, கடவுளே எல்லா நாளையிலும் நம்ம விசேஷம் வச்சுக்கிறோம். இந்த மார்கழி மாசம் மட்டும் ஏன் வைக்க மாட்டேங்கிறாங்க? இந்த மார்கழி மாசம் முழுக்க முழுக்க கடவுளுங்களுக்கு தான் உகந்த நாளாமா, சாமிங்களுக்கு. அதனால நம்ம வீடு வாசலை சுத்தம் பண்ணி ஒரு கோயில் குளத்துக்கு போவாட்டி கூட வீடு வாசலை சுத்தம் பண்ணலாமா இல்லையா? ஆஹ் இவளை எழுப்பி விட்டு வந்த இவன் என்ன என்ன பண்ணி கூத்து பண்றாள்? என்னடி சுமதி, என்னடி பண்ற? ஆ
ஏமா
என்ன ஏமாங்கிற?
போன் பேசிட்டு இருக்கேன்.
போன்னு பேசலன்னா தான் அதிசயம். நீ போனு அடே அப்பா, இப்பதான் எந்திரிச்சு அப்புறம் எழுப்பி விட்டு தெரியாத நீ எப்ப எந்திரிச்சுன்னு உட்காரு.
இப்பதான் எந்திரிச்சனா? ம்.
என்ன மாமா போனே கெஞ்சி காலையில எந்திரிச்சு இன்னைக்கு என்ன மாசம்? மார்கழி மாசம். மார்கழி ஒண்ணு ஊரு உலகமே கோயிலை திறந்து வச்சு நாலு மணிக்கு அடிக்கிறாங்க மணியை கிணி கிணி கிணின்னு.
இன்னைக்கே மார்கழி ஒண்ணு.
ஆஹ் அடுத்த வருஷம் வரும் இன்னொரு தடவை பாரு.
சரி நீங்க பேசு.
நீ என்ன பேச போற?
நான் போன்ல பேசிட்டு இருக்கேம்மா.
ஏண்டி ஒரு குளிக்கலாம் என்னடி
குளிக்கலாம், குளிச்சுக்கலாம். எங்க போ?
அந்த விளக்கெல்லாம் எடுத்து போட்டு விளக்குடி.
நீங்க எதுக்குமா இருக்கீங்க? எங்க அவங்க சாந்தி அமைக்காம
எவ ஆஹ் நல்ல பொழப்ப கருத்த பாரு. இவ கதையை கேட்டுக்குங்க. இவளை கேட்டா அவகிட்ட போட்டி போடுறா, அவகிட்ட கேட்டா இவகிட்ட போட்டி போடுறா. ஏண்டி அவளே எல்லா வேலையும் செஞ்சா என்னை காரி துப்ப மாட்டாங்களா ஊர்?
அது என்னம்மா வேலை செய்யறாங்க?
நீ என்ன வேலை செய்யற?
நான் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
இந்த வேலை தான் செய்யற.
ஆமா, இது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா?
இந்த வேலையை தவிர அவளை நல்லா கிட்ட காட்டுமா, அவ எப்படி பேசுறான்னு கொஞ்ச நேரம் பொறுமையா பெருசங்கிட்ட இல்லை அவனுக்கு அப்படியே அஞ்சு முச்சுடு வாங்கி போட்டு உனக்கு அப்படியே பூட்டி உடம்பெல்லாம் பூட்டி வச்சானோ உன் புருஷன். ஐயோ கடவுளே, ஒரு நிமிஷம் கூட வைக்க மாட்டேன். இருபத்தி நாலு மணி நேரம் காலையில ஆறு மணிக்கு வச்சுன்னா மறுத்த நாள் ஆறு மணி வரைக்கும் நீ பேசிக்கிட்டு தான் இருப்ப.
ஆமா,
அதுதான் என்னத்த நான் என்ன எதுக்கு நான் என்கிட்ட கொடுக்குறேன்?
சரி, நீங்க வேணா பேசுங்க. ஏதாவது பேசுங்க, பேசுங்க.
நீ பேசுறதுக்கு ஒண்ணு விளக்கு மாத்திர அடிக்கணுங்கிற.
நீங்க பேசுங்க, ரெண்டு வார்த்தை பேசுங்க.
ஹலோ, ஆ சொல்லுப்பா, நல்லா தான் இருக்கிறேன் சொல்லு. ஆ ஆமா ஆமா.
ம்.
ஆ அவ பேசலன்னு என்ன உங்க பொழப்பு? நான் கேட்கிறேன். தாலியை கட்டி விட்டு என்னவோ பரிகார ஸ்தலத்துங்கள்ல தாலியை கட்டி இந்த வாழை மரத்துக்கு தாலி பொட்டு தாலி கட்டி வெட்டி விட்டு போற மாதிரி தாலியை கட்டி விட்டு இங்க விட்டுட்டு போயிட்டேன். அது எந்த நேரம் போன்லயே வாழ்றதுக்கு நீ ஏப்பா நீயும் ஒரு போனுக்கே தாலியை கட்டி வாழலாம்ல? ஆ ஏன்னா நானே சொல்லணுமா எல்லாமே உங்களுக்கு தெரியாதா? போன்ல பார்த்து போன் செல்போன்ல பார்த்து எல்லாத்தையும் கத்துக்கிறீங்க, இது உங்களுக்கு தெரியல. ஆ சொல்லு. ஆ எப்ப ஆ கிட்டவா? ஆ ஆ சரி சாமி. ஆ பெரிய கரையா சரி, சின்ன கரை வேண்டாம். ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ அது ஆ ஒரு முழத்துக்கு அது என்னத்துக்கு அவ்வளவு பெரிய கரையெல்லாம் நல்லா இருக்காது சாமி. ஒரு முழத்துக்குலாம் வேணாம், சும்மா ஒரு அரை முழத்துக்கு இருக்கிற மாதிரி கரை வச்ச மாதிரி எடு. ஆ சரி சாமி, நீ நேர நேரத்துக்கு சாப்பிடு மொத. ஆமா சீலை பொங்கலுக்கு ஆ
தெரியும் தெரியும் தெரியும். சரின்னு சொல்றத சாப்பிடுன்னு சொன்னீங்களா, அப்பயே தெரிஞ்சுக்கிட்டேன் நான்.
ஆ ஆ ஆ ஆமா சாமி, அது என்னவோ நகை வேணுமா, கொலுசு வேணுமா, வேற எது வேணுமா, என்னடி அங்க சத்தம் தொடக்கு தொடக்குன்னு எவடியே என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேசினா கூட சீலைன்னு கேட்டாவே புடவை வேணுமான்னு கேட்டாவே மனசு அவ நமக்கு அதுதான் சாமி, சாவர வரைக்கும் சீலை தான், வேற எல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆ அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா? ஆ என்னடி பேச மாட்டேங்கிறான்? ஹலோ,
உங்ககிட்டயே எவ்வளவு நேரம் பேசிட்டு இருப்பாரு, கொடுங்க.
இரு இரு, என்னடி உங்க கால் ஹோட்டல்ல போட்டாங்க அப்படிங்கிறா?
ஹோட்டல்லையா?
ஆ
ஹோட்டல. ஐயோ ஹோட்டல். ஆமா ஹோல்டு.
ஹலோ, ஆ சொ ஆ சொல்லு சாமி. ஆ இந்த அவளை தான் திட்டிக்கிட்டு இருந்தேன் இப்பதான். ஆ சரி சாமி, சரி நான் அவள்கிட்ட கொடுக்குறேன்.
ம்.
ம்
போயிட்டு வரேன்.
ஏய்
சரி வாங்க, அப்புறமா கூப்பிட்றேன். ம்.
ஏண்டி இவன் எப்ப சீலை எடுத்து கொடுப்பான் தான் அப்படியே ஆன்னு திறந்து தலையிடணும்.
ஆமா சேலா எடுத்தோன்னு தான் சாப்பிட்டு சாமி பார்த்து.
ஆ அதெல்லாம் சும்மா கேட்கறது தான். அலையிறப்ப அப்படிதான்.
ம் இவ்வளவு நேரம் முன்னாடி வந்து திட்டு திட்டுன்னு திட்டுனீங்க.
ஆ பொன்னி பொங்க வைப்பான்னு பிள்ளையார் திறந்துட்டு உக்காந்துச்சம்மா துறையை பார்த்துக்கிட்டு.
ஒரு முழத்துக்கு கரை வச்சுதானம்மா.
ஆ ஆ இவன் எடுத்து கொடுப்பான் தான் நான் பார்க்கறேன்.
ஆ எடுத்தே கொடுத்ததில்ல உங்களுக்கு.
ஆ ஆ ஏய் ஏண்டி காலையிலே எழுந்திரிச்சு ஓ அந்த உடனே தட்டுனோட அப்படி கல்ல பேத்துட்டு வரவளாட்டம் இருக்கிறதா விடு.
ஆ பாருங்க நகத்தையோ போ.
ஆமா ஏடி நான் உன்னை கேட்கறேன், எந்திரிச்சு காலையில எந்திரிச்சு ஒரு வேலை விட்டு செய்யக்கூடாது சுமதி.
இப்பதாம்மா எந்திரிச்சேன். சரி, நீங்க எந்திரிச்சு என்ன வேலை செஞ்சீங்க?
என்ன எந்திரிச்சு நான் உன்னை பெத்தனா நீ என்னை பெத்தியா?
அது நீங்க தான் பெத்தீங்க, இருந்தாலும் நீங்களும் வேலை செய்யணும்ல.
ஆஹ் சரி போ போடி, விளக்கு எடுத்து விளக்கு போடி, தட்டுல முடிச்சவளுங்க ஊரு போடவே இங்க வந்து அடிக்க முடியும்.
ஒரு பத்து நிமிஷம் படுத்துக்கிறேன். ஒரு பத்தே பத்து நிமிஷம்,
ஐயோ படுக்க வேண்டிய இடத்துல போய் படுத்து குடும்பம் நடத்தி பொழப்பு நடத்தி மாமியா வீட்டுல போய் சந்தோஷமா வாழ்ந்தா பரவாயில்ல.
ஒரு பத்து நிமிஷம் படுத்துக்கிறேன்.
கட்டுன
அப்புறமே வேலை செய்யறேன். அவங்களா வந்துருவா தானே?
சிமதி எங்க சிமதி எங்கிறீங்களா போற பக்கமெல்லாம் சிமதியை பாருங்க. திண்ணையில அப்படியே தான் வாசலே வைகுண்டம் திண்ணையே திருப்பதிங்கிற மாதிரி எந்த இடம் பாரு இப்படியே படுத்து போமா படுத்து தூங்கு.
நான் பத்து நிமிஷம் படுத்திருந்தா சாந்தினி வந்துருவாங்க. அப்ப அவங்க வேலை செஞ்சிருவாங்க.
ஆஹ் நல்ல குடும்பம் விளங்கிரும்.
அதுதான்.
இப்படி இருந்தா குடும்பம் விளங்கிறாது. இப்படி ஒரு நாத்தனா ஒத்துமே இந்த உலகத்துல நான் பார்த்தது இல்லை. காலையில எந்திரிச்சு மகாலட்சுமி ஆட்டம் வந்தா எப்படி இருக்கும் பாக்குறது? கடவுளே, இவ்வளவு சொல்லி நம்ம குத்தம் கிடையாது.
பாக்கித்தம்மா, பாக்கித்தம்மா,
ஐயோ வாசாமி
நல்லா இருக்கீங்க? எழுந்திச்சிட்டிங்களா?
அந்த சாரி பூங்காவனா இல்ல காலையில பூட மாசம் வருமா பாரு. நீ எல்லாம் பாரு பார்க்க அப்படியே மகாலட்சுமி ஆயிரம் கண்ணு வேணும். ஆயிரம் கண்ணே பத்தாது, ஆயிரத்தி ஐநூறு கண்ணு வேணும் உன்னைய பார்க்க.
ஆமாக்கா, ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு காலையிலே குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டேன்க்கா.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு காலை கிளம்பி
பாரு நீ பாருதியே என்னைக்கு பாண்டே அலைவு, நீ இன்னைக்கு பாரு. அதே அப்பா இங்கிட்டு வாங்க.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணுங்கக்கா.
அக்காவா?
வாங்க சொல்லி.
ஆறு உனக்கு அக்கா? யார் அக்கா?
சரிங்கம்மா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணுங்கம்மா, வாங்க போயிட்டு வரலாங்கம்மா.
அவ முன்னைய பிடிச்சி என்னைய அதனால தான் நேரத்துலயே எழுந்திரிச்சு கிளம்ப சொன்னா.
இவங்களை கிளப்பி கூட்டிட்டு வந்துட்டேன், நீங்களும் வாங்க, அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துடுறோம்.
ஏண்டி காலையில பாத்துட்டு என்னடி இப்படி நீங்களாம் பாரு எவ்வளவு கண்ணுக்கு லட்சணமா இருக்கிறீங்க.
ஃபங்க்ஷனுக்கு போகிற போகிற பூ இல்லைக்கா, இவ மட்டும் பூ வச்சுக்கிட்டாக்கா.
ஃபங்க்ஷனுக்கு போகலாம்,
இந்த ஃபங்க்ஷனுக்கு போகும்போது பூ வேணுமா வேணாமாக்கா? இவ அநியாயம் பண்றா, இவளுக்கு மட்டும் பூ வாங்கி வச்சுக்கிட்டா.
என்ன கோயிலுக்கு போறீங்களா? எங்க போறீங்க? யார் யார் போறீங்க?
வரீங்களா இல்லைங்களா?
என்னன்னு தெரியல, இவ தான் கூப்பிடுறா.
ஒரு ஃபங்க்ஷன் போகணும், வரீங்களா இல்லையா?
என்ன இருக்கும் என்னால முடியல சாமி. நான் காலை ஏய் காலையில எந்திரிச்சு வீடு வாசல சுத்தம் பண்ண சொல்லி நானே திட்டிட்டு கிடக்குறேன்.
நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறோம், நீங்க வாங்க ஒரு ஆள்.
நான் என்ன அங்க வந்துட்டேன்,
குளிச்சுட்டு போயிட்டு வந்து உடனே வந்துடலாம், ஒரு மூணு மணி நேரத்தில் வந்துடலாம்.
நானா வர முடியாதுமா
அப்படிதான் சொல்லி என்னையும் கூட்டி வரா. மூணு மணி நேரம் அதிக வேலை இல்லைங்கிறா.
வாங்க வாங்கம்மா, போயிட்டு வந்துடலாம்.
சாமி. நீ கூப்பிடுற, நான் சும்மா தான் கிளம்பி வந்துடுவேன்.
ம்
இன்னைக்கு என்ன நாள் பாரு, நீங்க எல்லாம் பார்க்க எவ்வளவு லட்சணமா இருக்கீங்க. டியே சொல்லுடியே
ஆமாக்கா, வேலை இன்னைக்கு கம்மி தான், வாக்கா போயிட்டு வந்துடலாம்.
வா,
அவளும் என்னையும் கம்பல் பண்ணி தான் கூட்டிட்டு வரா.
பூங்காவனா, நான் சொல்றதை நீ கேட்டுக்க. இப்போ உங்களுக்கு வேலை இல்லை கிளம்பிட்டீங்க.
ஆமா
எனக்கு இந்த இவ ஒரு வேலை நீ காலையில பார்த்த இவெல்லாம் பாத்திரம் விளக்கி இருந்தா நீ துணிமணி துவைச்சுக்கிட்டு இருந்தா.
ஆமா,
இவெல்லாம் ஒரு வேலை செய்யலடி, அவளும் செய்யல இவளும் செய்யல, எதுவுமே செய்யாம தான் நான் என்னடி பண்ணட்டும்?
அவங்க செஞ்சுக்குவாங்கம்மா, நீங்க வாங்க போயிட்டு வந்துடலாம். ஒரு மூணு மணி நேரம் போயிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
என்னடி எனக்கு என்ன வேலைக்கு
தெரியல, என்னையும் கிளம்பி கூட்டிட்டு வந்திருக்கிறா.
வரீங்களா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
மூணு மணி நேரம் தான் சொல்றா. என்ன வேலைன்னு இவ இன்னும் சொல்ல மாட்டேங்கிறா. வா
என்ன வேலைன்னு கேட்காம நீ ரெடி ஆயிட்டியா?
ஏக்கா, எனக்கு குடும்ப கஷ்டம், பொங்க வேற வருதுக்கா. ஏதோ போனா குடுக்கறத குடுக்கட்டுமேன்னு கிளம்பி வந்துட்டேக்கா.
என்னடி
ஒரு விசேஷத்துக்கு போகணும்.
ஷோ என்ன விசேஷம்னா அதுக்கு சம்பளம்?
ஆ,
அவதான் சொல்றா விசேஷத்துக்கு சம்பளம் தராங்க.
கிட்டவாடி
சமையலுக்கா சமையலுக்கா சாமி என்கிட்டயும் சொல்ல மாட்டேங்கிறா.
அங்கிட்டு போ.
சமைக்கவாடி
ஒரு விசேஷத்துக்கு வாங்கம்மா, போயிட்டு உடனே வந்துடலாம்.
என்ன
மூணு மணி நேரம் தான், அதுக்கு மேல ஒரு நிமிஷம் நீங்க இருக்க வேண்டாம்.
சமையல் வேலைக்கா?
ஆ இல்ல
சமையலுக்கா? கோயிலுக்கு? அப்புறம் என்னடி என்ன வேலைக்கு போற?
ஏம்மா, ஒரு டெத் ஆயிருச்சு, ஆட கூப்பிட்டுருக்காங்க. நாங்க ரெண்டு பேர் இருக்கிறோம். நீ ஒரு ஆள் வந்தனா போயிட்டு உடனே மூணு மணி நேரத்துல வந்துடலாம்.
பெரிய காரியத்துக்கா?
பெரிய காரியம், அவ்வளவுதான்.
ஏண்டி பெரிய காரியத்துக்கா கூப்பிட்ட?
மூணு மணி நேரம் மட்டும் தான் கூப்பிட்டாங்க.
சரி, இன்னைக்கு மார்கழி ஒண்ணு, ஊடு வாசல் சுத்தம் பண்ணல ஒரு கோயிலு குளத்துக்கு போறது நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
நாங்க ம்
சரி, பெரிய காரியத்துக்கு போறது தப்பு இல்லை, ஆடுறது உலகமே இப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லா வேலையும் பண்ற மாதிரி தான். அதுக்கு போறதுக்கு எதுக்கு இத்தனை மேக்கப்பு?
ஆட ஆடணும்லம்மா டெத்துல, அதனால ஆடுறதுக்கு.
ஆஹ் அதுக்கு
அதனால ரெண்டு பேர் இருக்கிறோம், நீங்க வாங்க
ஓஹோ,
வாங்க கிளம்பி உடனே போய்.
இப்ப மார்கழி ஒண்ணு அதுமா காலையில இலவு செய்தி சொல்லதான் என் வீட்டுக்கு வந்து என்
என்ன வேற வந்து ஒரு கோ கோயிலுக்குன்னு நினைச்சடி, நான் கோயிலுக்குன்னு நினைச்சடி.
ஏம்மா இனிமேல் வரமாட்டேன்.
ஏய் ஏய் முளைக்குச்சி, ஏய் முளைக்குச்சி, கட்டு முளைக்குச்சி, வாங்க வாங்க. ஆடு நல்லா பாரு, ஆடு கட், ஏய்
ஏக்கா கோயிலுக்குன்னு நினைச்சக்கா, எனக்கு தெரியாதுக்கா, நான் கோயிலுக்குன்னு நினைச்சு கிளம்பி வந்தேன்டி.
நல்லா கோழி கவுக்குற பஞ்சாயத்து
வரேன்னா வரேன்னு சொல்லுங்க, வரேன்னா வரேன்னு சொல்லுங்க. எதுக்கு அடிக்கிறீங்க? உங்களை கூப்பிட வந்ததுக்கு பாவம்.
காலையில காலையில.
ஏக்கா எனக்கு தெரியாதுக்கா, நானும் கிளம்பி வர சொல்லாம நான் வந்தேன்.
ஏய்
தூங்க வேண்டாமா, வாமா போலாம். அவங்க வராட்டி போகுது, வாங்க.
ஏன் கோடி நான் வரல, நான் ஒரு நல்ல ஃபங்க்ஷன் நினைச்சு உன் கூட நான் கிளம்பி வந்தேன்.
வரலன்னா ஐநூறு
நீ நல்லா,
இது வந்து இப்படி
ஐநூறுரூவா தருவாங்க,
ஏய்
சொல்றா
வாங்க போலாம்.
நீ இங்க பாரு, போறது தான் என்று மார்கழி ஒண்ணு அதுமா காலை சேதியே இது வந்தா எப்படி
பாருக்கா இவள. என்னடி
என்ன சிக்னல் காமிக்கிற அவளுக்கு சிக்னல்?
என்னையும் காலையில நீ வந்து
வரேன்னா வரேன்னு சொல்லுங்கம்மா, வரலன்னா வரலன்னு சொல்லிருங்கம்மா.
நான் உன்கிட்ட வாரேன்னு சொன்ன எதுக்கு கூப்பிட வார?
வருவீங்கன்னு தான் ஐநூறுரூவா நீங்க வந்துருவீங்கல்ல.
மொவரே பாரு நத்தையாட்டம்.
ஐநூறு ரூபா நீ வந்துருவியாக்கா?
இரநூத்தம்பது ரூபா வருவா, அவளை கூட்டிட்டு போ. பிஞ்சு பேர் ராக்குமார் இங்க வந்தீங்கன்னா அதான் நம்ம வீட்டுல இருக்க சரியாக தான் நமக்கு வரும். காலையில ஏன் தத்திரி முடிச்சவள எந்திரி படுத்து கிடக்கிற
உங்ககிட்ட பத்து நிமிஷம் கேட்டதானே அந்த படத்தை.
பத்து நிமிஷம் கேட்டதுனால தான் காலையில இங்க பாரு எங்க போறது, காலையில பெரிய காரியத்துக்கு வந்து கூப்பிடுறாங்க.
இது யாரு?
ஆஹ் மாறாப்பு போடாம வா போட்டு நொறுக்கி விட்டேன் பாரு. அதுக்கு எப்படி கிளம்பி வந்தாளுங்க பாத்தியா?
பெரிய இது போறதுக்கு.
பெரிய காரியத்துக்கு போறதுக்கு பொட்டான் பொட்டு ஆட போறாங்க இவளுங்க டான்ஸுக்கு. அதுக்கு காலையில இங்க வந்து நான் வரேன்னு உங்கள்கிட்ட சொன்னேன்னா ஐயோ ஐயோ நம்ம சும்மா இருந்தாலும் வம்பு தேடி வருதுமா. அவெல்லாம் பாரு நல்ல கிள்ளி விளையாட பசங்க கிள்ளி விளையாடுவாங்க தெரியுமா?
ம்
அடிக்கிற குச்சி மாதிரி அவ இருக்கிறா கூப்பிட வந்தவ, அந்த கீழே குழியில வைக்கிற குச்சி மாதிரி அவ இருக்கிற அந்த பூங்கா வணங்குறவ.
ம்.
அவளை போட்டு ஒரு பஞ்சாரத்துல கவுத்தோம்னா வேலை முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். இந்த கோழியை கவருங்கடி இன்னைக்காவது. நன்றி உறவுகளே.